Om Sai Ram. அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். இப்போ நம்ம ஷிரடியிலிருந்து கரெக்டா ஒரு பதிமூணாவது கிலோமீட்டர்ல அமைஞ்சிருக்கும் குரு சுக்ராச்சாரியார் அவருடைய திருக்கோயிலுக்கு வந்திருக்கும். அது போக நம்ம முருகப்பெருமான் ஷிரடியில காட்சி கொடுத்த ஒரு அற்புதமான கோயில் தான் இந்த குரு சுக்ராச்சாரியர் கோயில். இந்த குரு சுக்ராச்சாரியர் கோயிலுடைய மகிமையை பத்தியும் நம்ம தமிழ் கடவுள் முருகப்பெருமான் இந்த திருத்தலத்துக்கு வந்து காட்சி கொடுத்த சிறப்பான கதைகளை பத்தியும் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல முழுமையா பேச போறோம் சாய்ராம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சாய்ராம், நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பா ஷிரடியில சுமார் அறுபது வருஷம் வாழ்ந்தாரு. நம்ம இந்திய திருநாட்டுல எவ்வளையோ புண்ணிய திருத்தலங்கள் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது பாபா ஏன் ஒரு சாதாரண ஒரு குக்கிராமம், ஒரு சின்ன கிராமத்துல இருக்கிற மசூதியை ஏன் தேர்ந்தெடுத்தாரு? அந்த மசூதிக்கு ஏன் பாபா துவாரகமாயின்னு பேரு வச்சாரு? எண்ணற்ற பக்தர்களை அந்த மசூதிக்குள்ள பாபா ஏன் வர வச்சாரு? அதுக்குண்டான காரணத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இந்த குரு சுக்கராச்சாரியர் கோயிலோட புனிதத்தையும் நம்ம தமிழ் கடவுள் முருகர் வந்து காட்சி கொடுத்த இந்த அற்புதமான சேத்திரத்தை பத்தியும் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல பார்க்கலாம் சாய்ராம். சாய்ராம், நம்ம குரு சுக்கராச்சாரியர் வந்து அசுர குலத்துக்கு குருநாதரா இருக்காரு. இந்த நிலையில அசுர குலத்துக்கும் தேவ குலத்துக்கும் போர்கள் ஏற்படும் பொழுது பல பேர் வந்து அந்த போர்ல வந்து உயிர் பலி ஆயிடுறாங்க. சில பேர்களுக்கு கை கால் தலை இதெல்லாம் வெட்டுப்பட்டு உயிருக்கு போராடுறாங்க. இந்த நிலையில சுக்கராச்சாரியர் வந்து சிவபெருமானாண்ட தவம் பண்ணுவாரு. அப்ப சிவபெருமான் வந்து குரு சுக்கராச்சாரியருக்கு ஒரு மந்திரத்தை கொடுப்பாரு. அந்த மந்திரம் என்னன்னா மிருத்திவி சஞ்சீவினி சொல்லிட்டு ஒரு மந்திரத்தை சுக்கராச்சாரியருக்கு வந்து சிவபெருமான் வந்து அருள் இருப்பாரு. இந்த மந்திரத்தை சிவபெருமான் வந்து சுக்கராச்சாரியருடைய காதுல சொல்லுவாரு. அப்படி சொன்ன உடனே சிவபெருமான் வந்து அந்த மந்திரத்தை முழுசா மறந்துடுவாரு. இந்த மந்திரம் வந்து சுக்கராச்சாரியருக்கு ஒழிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த நிலையில போருக்கு போயிட்டு வர போர் வீரர்கள் பாத்தீங்கன்னா வெட்டுப்பட்டு இருப்பாங்க, சில பேர் இறந்தோ போயிருப்பாங்க. அப்போ குரு சுக்கராச்சாரியர் என்ன பண்ணுவாருன்னா அந்த வெட்டுப்பட்டவங்க கிட்ட வந்து அவங்க காதுல இந்த மிருத்திவி சஞ்சீவினி சிவபெருமான் அருளிய அந்த மந்திரத்தை போயிட்டு குரு சுக்கராச்சாரியர் சொல்லுவாரு. அப்படி சொல்லும் பொழுது இறந்து போனவங்க கூட உயிரோட வந்திருப்பாங்க. வெட்டுப்பட்டவங்க அவங்க கை கால் எல்லாமே ஒன்னா இருக்கும். இப்ப நீங்க பாக்குறீங்களா சைராம், இதுதான் குரு சுக்கராச்சாரியர் கோயில். கீழே இருக்கிற சிவலிங்கம் பாத்தீங்கன்னா குரு சுக்கராச்சாரியர் வணங்கிய புனிதமான சிவலிங்கம். இந்த கோயிலுடைய வரலாறு வந்து இப்போ சொல்லிக்கிட்டே போலாம் சைராம். நம்ம பாபா வந்து ஷிரடியை தேர்ந்தெடுக்க முக்கியமான காரணம் பாத்தீங்கன்னா இந்த இடம் தான் சைராம். ஏன்னா இந்த இடம் பாத்தீங்கன்னா தேவர்கள் எல்லாமே ஒன்று சேர்ந்து நம்ம விஷ்ணு வந்து பாற்கடலை வந்து கடைஞ்ச இடம் இந்த இடம். இந்த இடத்துல பாற்கடலை வந்து கடையும் பொழுது முருகப்பெருமான் வந்து காட்சி கொடுத்திருக்காரு. ஒரு அற்புதமான ஒரு திருக்கோயில் தான் இந்த குரு சுக்கராச்சாரியர் கோயில். இந்த குரு சுக்கராச்சாரியர் கோயில் பாத்தீங்கன்னா கோபர்கான்ல இருந்து கரெக்டா ஒரு பதிமூணாவது கிலோமீட்டர்ல தான் இந்த குரு சுக்கராச்சாரியர் கோயில் இருக்கு. ஷிரடிக்கு போற நிறைய பக்தர்கள் வந்து ஒரு சில இடத்துக்கு மட்டும் தான் பயணம் பண்றீங்க.
இந்த கோயிலுக்கு நீங்க தவறாத போங்க. ஏன்னா நம்ம சிவபெருமான் வந்து குரு சுக்கராச்சாரியருக்கு வந்து மிருத்திவி சஞ்சீவினி என்ற ஒரு அற்புதமான மந்திரத்தை குரு சுக்கராச்சாரியர் சொல்லியிருக்காங்க. குரு சுக்கராச்சாரியர் இந்த மந்திரத்தை மூலம் எண்ணற்ற போர் வீரர்கள் எல்லாமே உயிரை காப்பாத்தி கொடுத்திருக்காங்க. அது போக நம்ம தமிழ் கடவுள் நம்ம முருகப்பெருமான் வந்து ஷிரடியில வந்து காட்சி கொடுத்து இறங்கின இடம் இந்த ஒரு இடம் தான். நம்ம பாபா ஷிரடியை தேர்ந்தெடுக்க காரணம் என்னன்னா, தேவர்கள் எல்லாமே ஒன்று கூடி அமிர்தத்தை கடையிறாங்க. இந்த அமிர்தமா முருகப்பெருமான் காட்சி கொடுத்து இங்கு வர பக்தர்களை வந்து ஆசீர்வாதம் பண்றார் சைரம். சைரம் இந்த கோயிலோட வரலாறு பாத்தீங்கன்னா கோயிலுடைய உள்சுவற்றுல வந்து தெளிவா போட்டிருப்பாங்க. நீங்க இந்த கோயிலுக்குள்ள போயிட்டீங்கன்னா குரு சுக்கராச்சாரியர் என்பவருடைய புனிதமான வரலாறை வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த புகைப்படத்துல காட்டுற பாருங்க, நம்ம விஷ்ணு பகவான் வந்து பாற்கடல்ல வந்து அமிர்தத்தை கடையிறாங்க. இந்த அமிர்தமா முருகப்பெருமான் வந்து இந்த இடத்துல காட்சி கொடுக்கிறாரு. நீங்க பாருங்க, தேவர்கள் எல்லாமே சேர்ந்து அமிர்தத்தை கடையிறாங்க. அப்படி அமிர்தத்தை கடையும் பொழுது இந்த அமிர்தமா முருகப்பெருமான் வந்து கீழே வந்து காட்சி கொடுக்கிறாரு. இந்த குரு சுக்கராச்சார் மந்திர்ல வந்து முருகப்பெருமான் காட்சி கொடுக்கிறாரு. இப்போ நீங்க தெளிவா தெரிஞ்சிருக்கலாம், நம்ம பாபா வந்து ஏன் ஷிரடியை தேர்ந்தெடுத்த ஒரே காரணம்னா தேவர்கள் எல்லாமே ஒன்று கூடி அமிர்தத்தை கடையிறாங்க. இந்த அமிர்தம் தான் முருகப்பெருமான். முருகப்பெருமான் காட்சி கொடுத்த இடம் தான் இந்த குரு சுக்கராச்சாரியர் டெம்பிள். ஷிரடிக்கு போற ஒவ்வொரு பக்தர்களும் தவறாம போயிட்டு இந்த குரு சுக்கராச்சாரியர் ஆலயத்துல போயிட்டு குரு சுக்கராச்சாரியரை வணங்குங்க. சரம் நம்ம முருகப்பெருமான் இந்த இடத்துக்கு வந்த, இந்த கோயிலுக்கு வந்த முக்கியமான காரணம் என்னன்னா, எல்லாருக்குமே சில விஷயங்கள் தெரியும். நம்ம நாரதர் வந்து ஒரு முறை ஒரு மாம்பழத்தை கொண்டு வருவாரு. கொண்டு வந்து சிவபெருமான் கொடுப்பாரு. அப்போ விநாயகரும் அதே போல பாத்தீங்கன்னா முருகரும் ரெண்டு பேருமே கேட்பாங்க. அப்ப சிவபெருமான் சொல்லுவாரு, இந்த பழம் உங்களுக்கு வேணும்னா முதல்ல யாரு உலகத்தை சுத்தி வராங்களோ அவங்களுக்கு இந்த பழத்தை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவாரு. உடனே முருகர் தன்னுடைய மயில் வாகனத்தை கொண்டு வந்து நேரடியா ஒரு ஊரா வருவாரு. அப்ப அவர் முருகர் வந்து முதல் முதல் மயில் வாகனத்துல வந்து இறங்கின இடம் பாத்தீங்கன்னா குரு சுக்கராச்சாரியர் கோயில் சேரம். இந்த கோயில் பாத்தீங்கன்னா ஷிரடியில இருந்து கோபர்கான் போற வழியில இருக்கு. நம்ம ஷிரடியில இருந்து கரெக்டா பதிமூணாவது கிலோமீட்டர்ல தான் இந்த குரு சுக்கராச்சாரியர் கோயில் அமைஞ்சிருக்கு. சைரம் அது போக பாத்தீங்கன்னா இந்த இடத்துக்கு கோபர்கான் என்ற பேர் எப்படி வந்ததுன்னா, நம்ம குரு சுக்கராச்சாரியர் பாத்தீங்கன்னா ஒரு முறை கடுமையான தவம் பண்றாரு. அப்படி தவம் பண்ணும் பொழுது கோதாவரி வந்து நீர் பெருக்கெடுக்குது. அப்படி நீர் பெருக்கெடுக்கும் பொழுது அவர் தவத்தை வந்து அந்த கை முட்டியில வந்து அந்த நீர் வந்து படுது. அப்படி நீர் படும் பொழுது அவர் என்ன பண்றாருன்னா ஓங்கி அந்த நதியை தன்னுடைய கை முட்டியால அடிப்பாரு. அப்ப அந்த நதி என்ன ஆகும்னா நேரா போகாம பெண்டாய் போயிடும். சுக்கராச்சாரியர் வந்து தன் கை முட்டியால அந்த நதியை அடிச்சதால இந்த இடத்துக்கு வந்து கோபர் கான் என்று பெயர் சொல்றாங்க. அதாவது கோபர் என்றால் அவருடைய கையை வந்து குறிக்குது. கான் என்றால் அவர் அந்த முட்டியால, அந்த கை முட்டியால அந்த நதியை வந்து விளக்குனதால கோபர் கான் என்ற பெயர் வந்து இந்த இடத்துக்கு வந்து குறிக்குது சாய்ராம். இந்த இடம் வந்து ரொம்ப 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 ஒரு முக்கியமான ஒரு கோயில் இந்த கோயில் சாய்ராம். அடுத்து இந்த கோயிலிருந்து அப்படியே வெளியே வந்தீங்கன்னா எதிர்புறம் பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான சிவலிங்கம் இருக்கும். இது வந்து குரு சுக்கராச்சாரியருக்கு வந்து சிவபெருமான் வந்து காட்சி கொடுத்து அவருக்கு வந்து மிருத்யுவி சஞ்சீவினி என்ற ஒரு அற்புதமான மந்திரத்தை வந்து சிவபெருமான் அருளிய இடம் சாய்ராம் இந்த இடம். இந்த இடத்துக்கு உள்ள இருக்க சிவலிங்கம் பாத்தீங்கன்னா ரொம்ப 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 ஒரு பழமையான ஒரு விசேஷமான ஒரு சிவலிங்கம். இந்த சிவலிங்கத்துக்கு இப்போ வந்து இங்க இருக்க தாய்மார்கள் வந்து பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. நீங்களும் வந்து பாருங்க. நம்ம குரு சுக்கராச்சாரியருக்கு நம்ம சிவபெருமான் அருளிய பிரித்திவி சஞ்சீவினி மந்திரம் இந்த இடத்துல தான் சொல்லப்பட்டிருக்கு சாய்ராம். நம்ம சிவபெருமானும் அற்புதமான ஒரு மந்திரத்தை இந்த திருத்தலத்துல குரு சுக்கராச்சாரியர் மூலியம் கொடுத்திருக்காரு. அதே போல நம்ம தமிழ் கடவுள் முருகப்பெருமானும் இந்த இடத்துக்கு வந்து காட்சி கொடுத்திருக்காங்க சாய்ராம். கோபர்கான் சுற்றி இருக்கிற காலேஜ் ஆகட்டும், அதே போல வந்து பாலிடெக்னிக்கல் ஆகட்டும், அதே போல பள்ளிக்கூடங்கள் ஆகட்டும், இதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா சஞ்சீவினி தான் பேர் வச்சிருப்பாங்க. ஏன்னா சிவபெருமான அருளிய மந்திரம் பாத்தீங்கன்னா மிருத்திவி சஞ்சீவினி தான் ஒரு மந்திரத்தை வந்து குரு சுக்கராச்சாரியருக்கு சொல்லியிருப்பாங்க. அதனால கோபர்கான் சரௌண்டிங்கில் இருக்க பள்ளிக்கூடத்துக்கு பாத்தீங்கன்னா சஞ்சீவினி தான் பேர் வச்சிருப்பாங்க. இப்ப அடுத்து பாத்தீங்கன்னா இந்த காளமாடை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த காளமாடு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு காளமாடு. இந்த காளமாடும் நம்ம சிவபெருமான் இப்ப பார்த்தோம்ல, அந்த இடத்துல இருக்க நந்தியும் அப்படியே அச்சசலா ஒத்து போகுது. இங்க வர பக்தர்கள் எல்லாமே இந்த காளமாடையும் வணங்கிட்டு போறாங்க. இந்த கோயில் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான கோயில், பல அற்புதங்கள் நிகழ்ந்த கோயில். நம்ம பாபா ஷிரடியை தேர்ந்தெடுத்த காரணமும் இந்த ஒரு கோயிலா இருக்கு. ஷிரடிக்கு போற ஒவ்வொரு பக்தர்களுமே தவறாம இந்த குரு சுக்கராச்சாரியர் மந்திருக்கு போங்க. ஏன்னா நம்ம முருகப்பெருமானும் காட்சி கொடுத்திருக்காரு, நம்ம சிவபெருமானும் பிரித்திவி சஞ்சீவினி என்ற அற்புதமான மந்திரத்தை வந்து சொல்லியிருக்காரு சாய்ராம். அடுத்து குரு சுக்கராச்சாரியர் கோயில பார்க்கக்கூடிய மூன்று முக்கியமான விசேஷ லிங்கத்தை பத்தி நீங்க பார்க்க போறீங்க. தவறாம இந்த லிங்கத்தை வந்து நீங்க வழிபடணும். அதாவது குரு சுக்கராச்சாரியர் கோயிலுக்கு வந்தீங்கன்னா தவறாம இங்க ஒரு மூன்று லிங்கம் பிரதிஷ்டை பண்ணிருப்பாங்க. இந்த மூன்று லிங்கத்தையும் வணங்குங்க. இப்ப நீங்க இந்த வீடியோல பாக்குறீங்க மூன்று லிங்கம் இருக்கு. ஃபர்ஸ்ட் லிங்கம் தான் குரு சுக்கராச்சாரியர். அவருக்கு இடது பக்கத்துல இருக்கிறது குரு சுக்கராச்சாரியருடைய பையன். அப்படியே பின்னாடி பாத்தீங்கன்னா ஒரு இன்னொரு லிங்கம் இருக்கு. இந்த லிங்கம் பாத்தீங்கன்னா குரு சுக்கராச்சாரியருடைய மகள். இந்த இடத்துக்கு வந்து வேண்டிக்கிட்டு மூணு சுத்து சுத்தி வந்தீங்கன்னா நீங்க மனசுல நினைச்ச விஷயம் கண்டிப்பா நடக்கும்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட புனிதமான ஆலயம் தான் இந்த குரு சுக்கராச்சாரியருடைய புனிதமான திருக்கோயில். இந்த கோயில் பாத்தீங்கன்னா கோபர்கான்ல அமைஞ்சிருக்கு. ஷிரடியில இருந்து கரெக்டா பதிமூணாவது கிலோமீட்டர்ல தான் இந்த குரு சுக்கராச்சார் டெம்பிள் அமைஞ்சிருக்கு சாய்ராம். Om Sai Ram, Jai Sai Ram. எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே, எஜமானர் ஷிரடி சாய்பாபா, அல்லா மாலிக்.